குருமார்களின் இணையடி சரணம். இந்த பதிவில் ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை பற்றி சற்றே சிந்தித்து மகிழ்வோம். ஆன்மீகம் என்பது ஒழுக்கம், அன்பு, ஆற்றல் ஒரு சேர அமைவது. மனம் தூய்மையான பக்குவப்பட்ட நிலை. ஒரு விதையை மண்ணில் புதைத்த உடனே வளர்ந்து விடுவதில்லை. அது தன் வேரை மண்ணின் அடியில் ஊன்றி பலப்படுத்திய பிறகே மேலே வளரும். அதுவரை நாம் காத்திருக்க வேண்டும். அதுபோல் ஒருவன் திரிகரண சுத்தியில் அன்பு, ஒழுக்கம், ஆற்றல் கடைப்பிடித்து வர ஆன்ம அனுபவம் கிட்டும். கடுகு போல் உன்மனம் இருக்கக்கூடாது, கடலைப்போல் பரந்ததாய் இருக்கட்டும். இதற்கு நன்றி உணர்வு, நேர்மறை எண்ணங்களை வளர்த்தெடுக்க வேண்டும். நாம் ஐந்து புலன்களையும் அடக்கி ஆள்வதன் மூலம் உடலையும், விகற்ப எண்ணங்களை அடக்கி ஆள்வதன் மூலம் மனதையும், இனிய சொற்களை பேசுவதன் மூலம் வாக்கையும் சுத்தப்படுத்தி இந்த திரிகரண சுத்தி மூலம் பாவம் நீங்கி ஆன்மீக அனுபவம் பெறலாம். இதற்கு எடுத்துக்காட்டாக மூன்று காவிய தலைவிகளை பற்றி நாம் சிந்தித்து மகிழ்வோம். முதலாவதாக கண்ணகி தாயார் ஒழுக்கத்தில் தலை சிறந்தவள். அவள் கணவன் கோவலன் மாதவியிடம் செல்வங்களை இழந்து திரும்பி வருகிறார். சிறிதும் மனம் கோணாமல் அன்பே உருவான அப்பெண் அவனுடன் புது வாழ்வு வாழ தனது ஆபரணங்களை அனைற்றையும் கழற்றி கொடுக்கிறாள். அவர் பாண்டிய மன்னனின் அவையில் கள்வன் என பொய்க் குற்றம் சாட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறார் என்ற விஷயத்தை கேள்வியுற்ற உடனே ஓடி பாண்டிய மன்னனிடம் நீதி கேட்கிறார். என் கணவன் கள்வனா என சூரியனையே சுட்டெரிக்கும் கேள்வியை கேட்கிறார். பொறுமையே உருவான அவளுக்கு ஒரு நகரத்தையே எரிக்கும் ஆற்றல் எங்கிருந்து வந்தது? இரண்டாவது தலைவியாக சீதா பிராட்டியாரை பற்றி சிந்திப்போம். ஜனகரின் அவையில் ராமபிரான் நுழையும் போதே அவரின் பாத கமலங்களை பார்த்த நொடியிலே இதயத்தில் அன்பு பூண்டாள் சீதா தேவி. இலங்கையில் அனுமான் சீதையை கண்டவுடனே, நான் ராமபிரானிடம் தூது வந்துள்ளேன், உங்களை கூட்டி அவரிடம் சேர்க்கிறேன் என கூற உடனேயே மறுத்து, என் கணவர் வந்து என்னை கூட்டிச் செல்லட்டும் என கூறுகிறார்.
இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் பிரிவு ஒருபுறம் அவரை வாட்டி எடுத்தாலும் மறுபுறம் இராவணனால் ஏற்படும் துன்பம் தாக்கிய போதும் பண்பாட்டை மதிக்கும் அந்த பொறுமையே உருவான பெண், அளவு கடந்த அந்த துயரை தாங்கும் உயரிய ஆற்றல் எங்கிருந்து வந்தது? மேலும் சந்தேகத்தால் ராமபிரான் சீதையை தீக்குளிக்க சொன்னபோது மென்மையே உருவான அவர் சிறிதும் தயங்காமல் தீயில் இறங்கினாரே. தீயவே சுட்டெரிக்கும் தீ ஆன்மீக தீ அல்லவா? மூன்றாவதாக பாஞ்சாலி அம்மையாரை பார்ப்போம். பஞ்ச பாண்டவர்கள் ஐவரின் அன்பை பரிபூரணத்துவமாய் பெற்றவர். துரியோதனன் அவையில் துகிலுரிக்கப்பட்டு கோவிந்தரால் காப்பாற்றப்பட்ட பின், என்னை யாரும் நெருங்க வேண்டாம், நான் நெருப்பாயிருக்கிறேன் என்று கூறிய தருணம். அளப்பரிய அன்பு ஆர்ப்பரிக்கும் ஆற்றலாய் மாறுவது ஆன்மீகத்தால். ஸ்கந்தகுரு கவசம். அன்பே முருகன், அன்பே நீ, அன்பே நான், அன்பே உலகம், அன்பே அனைத்தும் என்கிறது. தூய்மையான பாரபட்சமற்ற அன்பினால் மட்டுமே அனைத்து சக்கரமும் நம்முள் இயங்கும், ஆன்ம ஒளி தோன்றும். விஸ்வரூப தரிசனம் பெறும்போதும் ஆர்ப்பாட்டமின்றி இது என் கடமை அவ்வளவே என பக்குவமாய் இரு. பிரச்சனைகளை எதிர்கொண்டு கையாள வேண்டும். ஓடி ஒளியாதே, உயிர் துறக்காதே, சலிக்காமல் காத்திரு, வளர்ந்து வெற்றி கனி உன் கையில் கிட்டும் வரை. குருமார்களின் இணையடி சரணம். நன்றி, வணக்கம்.